நீங்கள் தமிழனாக இருந்தாலும் தமிழர் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறீர்கள். தமிழக மக்கள் உங்களை நாங்கள் தமிழக மக்களாக ஏற்கிறோம். இந்திய அரசமைப்பு சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு நீங்கள் இங்கே குடியேறி இருந்தால்தான் நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். இல்லாது போனால் நீங்கள் இங்கேயே வாழலாம். ஒவ்வொரு தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் என்ன உரிமை இருக்கிறதோ அது உங்களுக்கும் உண்டு இந்திய அரசமைப்பு சட்டப்படி. தமிழ்நாடு தன்னாட்சி பெற்றுவிட்டால் தமிழ்நாட்டில் என்ன சட்டம், தமிழ்நாட்டில் என்ன சட்டம் இருக்கிறதோ அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அப்போ அவ்வாறு என்ன சட்டம் வந்துவிடும்? வெளியாரை வெளியேற்றி விடுவோமா? இல்லை, உறுதியாக இல்லை. ஒரு நாடு என்றால் ஒரு மொழி மட்டும் பேசக்கூடியவர்கள் மட்டுமல்ல, ஒரு இனத்தவர்கள் மட்டுமல்ல, பல்தேசிய இனத்தவர்கள் ஒரு நாட்டில் இருப்பார்கள், ஒரு நில அமைப்பில் இருப்பார்கள். அதில் பெரும்பான்மையாக யார் இருக்கிறார்களோ, குறிப்பாக அந்த நிலத்தின் பூர்வ குடிகளாக இருக்க வேண்டும். வந்தேரியாக வந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்பதற்காக வந்தேரியவர்களுடைய தாய்மொழியை தமிழ்நாட்டில் வைக்க முடியாது. தமிழ்நாட்டின் பூர்வ குடிகள் தமிழர்கள்.